அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். புரட்டாசி அப்படின்னாலே சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க இந்த மாதத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் கிடைக்கும். குபேரரை போலவும் பெருமாளை போலவும் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான அருளாசியை பெறக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த புரட்டாசி அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் புரட்டாசியில் ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா அது சனிக்கிழமைகளை சொல்லலாங்க. சனிக்கிழமைன்னா சாதாரணமான சனிக்கிழமைமா, புரட்டாசி சனிக்கிழமையாச்சுங்க. நாளை வரக்கூடிய புரட்டாசியினுடைய முதல் சனிக்கிழமை என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்தே பெருமாளை எப்படி நம்ம வழிபாடு செய்கிறது, பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா எதை பிடித்தால் நமக்கு அந்த பித்தம் தீரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி பெருமாளின் கரம் பிடித்தோம் அப்படின்னாலே போதுங்க, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் துலையும்னு சொல்லலாங்க. இந்த மாதம் பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாக இருக்கும் பொழுது வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமையும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை நினைத்து அனுதினமும் வழிபாடு செய்ய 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 ஏற்றம் நிச்சயம். சரி, இதில் புரட்டாசியில் இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா நான்கு சனிக்கிழமை இருக்குங்க. புரட்டாசி ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு சனிக்கிழமை இருக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம். அதெல்லாம் எப்படி மேற்கொள்வது அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ முதல்ல நாளை வரக்கூடிய புரட்டாசியின் முதல் சனிக்கிழமை என்ன மாதிரியான வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் பெருமாளுடைய பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் புரட்டாசி சனிக்கிழமை எவ்வளோ விசேஷமானது அப்படின்னு. அதுலேயும் முதல் சனிக்கிழமை நம்ம மகாலய பட்சத்திற்கு முன்னாடி வர்றதுனால பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி அப்படின்றது மாதம் ஒவ்வொரு முப்பது நாளுமே வந்து ஒரு விரத முறையில் தான் நம்ம இருந்திருப்போம். இப்போ நாளைக்கு சொல்லவே வேண்டாம், புரட்டாசி முதல் சனிக்கிழமை முடிஞ்சால் தலிகை போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் நாளைக்கு செய்யறது நல்லது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச காலமாக இருக்கிறதுனால, மகாலய அமாவாசையாக இருக்கிறதுனால நம்ம முன்னோர்களுடைய வழிபாட்டை பார்க்கறது ரொம்ப விசேஷம் அப்படின்றது தான் நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா வளங்களும் செல்வங்களும் நிறைந்திருக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக நமக்கு ஏற்றம் கொடுக்கும். அதுலேயும் இந்த புரட்டாசியில் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு அதீத ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, என்ன செய்யலாம் இந்த முதல் சனிக்கிழமை அப்படின்னா பெருமாளினுடைய அருளை பெறுவதற்கு உங்களுக்கு நவக்கிரகங்களினுடைய அருளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் நாளை வரக்கூடிய புரட்டாசி முதல் சனிக்கிழமை.
புரட்டாசி புரட்டாசின்னு சொல்லிட்டு இருக்கோமே, இந்த புரட்டாசிக்கும் பெருமாளுக்கும் இருக்க ஒரு அற்புதமான தொடர்பே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மகிமை நிறைந்ததாக சொல்கிறாங்க. சிறப்பானதுன்னே சொல்லலாம். நாளைக்கு காலையில் அதிகாலை பொழுதுலேயே எழுந்து குளித்து சுத்தபத்தமாயிட்டு துளசி ரெண்டே ரெண்டு துளசி இலையை எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இந்த வருஷம் ஒவ்வொரு நாளுமே விசேஷம்தான் புரட்டாசியில். அதுலேயும் முதல் நாள் அப்படின்றது ரொம்ப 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 விமர்சையானதுங்க. புரட்டாசியை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். அழகாக பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு வந்து தளிகையிட்டு வழிபாடு செய்யறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாவிளக்கும் சேர்த்து படையல் போடுவாங்க. பெருமாளுக்கு தளிகையிடும் பொழுது பூஜை அறையில் பெருமாளினுடைய படத்திற்கு துளசி மலர்கள் இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாசனை மலர்கள் கொண்டு அலங்காரம் பண்ணலாம். ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தம் வச்சு பழங்கள்லாம் வச்சு பெருமாளுக்கு படத்துக்கு முன்னாடி அழகாக சாமியை பார்த்து இருக்கிற மாதிரி வாழை இலை போட்டு ஐந்து வகையான சாதங்கள் பண்ணி, அந்த ஐந்து வகையான சாதங்கள்னா சக்கரை பொங்கல், எலும்பிச்சம்பழ சாதம், நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் இதெல்லாம் பண்ணி வடை செஞ்சு பாயாசம் பண்ணி நம்ம அந்த வடையை வந்து மாலையாக சாத்தி பெருமாளனுடைய படத்திற்கு முன்னாடி போட்டு பெருமாளை வந்து சேவிச்சுக்கிறது ரொம்ப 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 அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையாகும். பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம மிளகு சீரகம் இது ரெண்டு மட்டும்தான் சேர்த்து வடை செய்யணும். நம்ம வரக்கூடிய சனிக்கிழமைகளில் இந்த புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா வடை செய்யும் பொழுது, உளுந்து வடை செய்யும் பொழுது நமக்கு அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது, பூண்டு சேர்க்கக்கூடாது, சில பேர் உப்பு கூட சேர்க்கறது கிடையாது. பட் நம்ம வந்து அப்படி இருக்க முடியாது இல்லையா? அதனால நம்ம மிளகும் கொஞ்சம் சீரகமும் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் தாராளமாக வடை செய்து பெருமாளுக்கு மாலை கட்டி போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எப்பவும் போல் சுண்டல், பானகம், நீர்மோர் இதெல்லாம் வைத்தும் வழிபாடு செய்யலாம். முடிஞ்சவங்க மாவிளக்கும் இட்டு வழிபாடு செய்வாங்க. எல்லாமே சேர்த்து இறைவனுக்கு செய்யறதே மிகப்பெரிய பாக்கியம், அனுகிரகம்னு நம்ம சொல்லலாங்க. ஐந்து வகையான சாதம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் சாம்பார், கூட்டு, பொரியல், பாயாசம் இதெல்லாம் கூட பண்ணி நீங்கள் பரிமாறலாம். பெருமாளுக்கு மனதார பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளன்போடு செய்யக்கூடிய ஒரு சின்ன பால் காய்ச்சி வச்சு அதில் வந்து நம்ம கொஞ்சமாக கற்கண்டு சேர்த்து பெருமாளுக்கு நம்ம அதை அழகாக வந்து படைக்கும் பொழுது அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் பெருமாள்னு சொல்லலாங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் சொல்லுங்க. சொல்லி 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 பாடலாக போட்டு அவரை அன்னைக்கு முழுக்க வழிபாடு செய்யறது அது வந்து பாக்கியம்னு சொல்றது. முதல் சனிக்கிழமை முடியாதவங்க இரண்டாவது சனிக்கிழமை, அது முடியாதவங்க மூன்றாவது சனிக்கிழமை, அதுவும் முடியாதவங்க ஐந்தாவது சனிக்கிழமை நீங்கள் தாராளமாக வந்து பெருமாளுக்கு தலிகையிலிட்டு வழிபாடு செய்யலாம். தலிகையிட்டு வழிபாடு செய்யலை, நான் சும்மா எளிமையான முறையில் வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மனசில் அவரை நிறுத்தி அவருக்குன்னு சொல்லி ஒரு தீபம் ஏற்றி வைத்து, ஒரு ஆப்பிள் இருந்தால் கூட அதை எடுத்து வைத்து நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் அழகாக பெருமானுடைய மந்திரங்களும் ஸ்லோகங்களும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாராயணாய நமக, நாராயணாய நமக, நாராயணாய நமகன்னு சொன்னாலே போதும். இதை விட ஒரு உயர்வான மந்திரமே இல்லைன்னு சொல்லலாம். இதை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் தாராளமாக சொல்லி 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 வழிபாடு பண்ணி பாருங்க.
அடுத்தது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா அது முன்னோர்கள் வழிபாடுங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மகாலய பக்ஷ காலத்தில் இருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசைன்னு சொல்லுவோம். அது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, முதல் சனிக்கிழமையை அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான் மகாலய பக்ஷ காலம். மகாலய பக்ஷ காலம் முடிய வேலை கூட அன்னைக்கு மகாலய அமாவாசைன்னு சொல்லி வழிபாடு செய்வோம். அந்த வழிபாட்டப்ப பார்த்தோம் அப்படின்னா இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து வைத்து அவங்களுக்கு படையலிட்டு வழிபாடு பண்ணிக்கிறது தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு புண்ணியத்தை சேர்க்கும்னே சொல்லலாங்க. பல வகையான புண்ணியங்களை தான் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லுவாங்க. நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய ஒரு எளிய ஒரு மந்திரத்தை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சிடுறேன். அந்த மந்திரத்தை மறந்துடாமல் நாளைக்கு முழுக்க சொல்லுங்கள். முதல் சனிக்கிழமையிலேருந்து ஐந்தாவது சனிக்கிழமை வரைக்கும் எத்தனை சனிக்கிழமைகள் இருந்தாலும் சரி, இந்த முப்பது நாளுமே கூட நீங்கள் தாராளமாக வந்து இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு நான் இப்போ கொடுக்குறேன், பாருங்கள்.